سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال رسول الله صلى الله عليه وسلم: سجد وجهي للذي خلقه وشق سمعه وبصره بحوله وقوته. رواه الترمذي. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவிஹ் தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூறிருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் நற்பண்புகளும் கெட்ட குணங்களும் என்கிற தலைப்பில் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் இன்றைய தலைப்பு என்ன என்று சொன்னால், தீர விசாரிப்பதே மெய் என்பது இன்றைய தலைப்பு. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நம்ம தமிழில் கூட சொல்லுவோம், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பது நம்ம எல்லாரும் தமிழில் சொல்லுவோம். அப்ப எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் ஒரு பிரச்சனை என்று வருகிற போது அதை என்ன செய்யணும்? தீர விசாரிக்கணும். தீர விசாரிச்சு தான் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறத நம்ம தமிழ்லையே சொல்றோம். இதை தமிழ் வார்த்தை மட்டுமல்ல, குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய கட்டளையும் கூட. நீங்க நற்பண்புகளை பற்றி படிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சின்னஞ்சிறிய சூறாவை நான் சொல்றேன். சூரத்துல் ஹுஜுராத். சூரத்துல் ஹுஜுராத் 49வது சூரா. அதை நீங்க படிச்சு பாருங்க. வெறும் மூணே மூணு பக்கம் தான் அந்த சூறாவில் இருக்கு. இந்த குர்ஆன்ல பாத்தீங்களாக்க எவ்வளவுதான் இருக்கு? ஒரு 3 பக்கம் அவ்வளவுதான். அந்த 3-4 பக்கம் தான் இருக்கும். அந்த 3-4 பக்கங்கள்ல எக்கச்சக்கமான நற்பண்புகளை அந்த சூறாவில் அல்லாஹ் பேசுகிறான். புரியுச்சா? அதில் ஒரு முக்கியமான நற்பண்பை அந்த சூறாவுடைய 49வது சூறாவுடைய 6வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனூ இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபயின் ஃபதபையனூ.
ஈமான் கொண்டவர்களே, ஒரு ஃபாசிக் உங்களிடத்திலே வந்து ஒரு செய்தியை சொன்னால் நீங்கள் அந்த செய்தியை தபையனு, தீர விசாரித்துக் கொள்ளுங்கள். ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட ஒரு செய்தியை சொன்னா அதை என்ன செய்யணும்? அதை அப்படியே நம்பி விடாமல், அப்படியே வெளியே போய் சொல்லாமல், அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய சக்தி இருந்தால் நடவடிக்கை எடுத்து விடாமல் என்ன செய்யணும்? தீர விசாரித்துக் கொள்ளுங்கள், தீர விசாரித்துக் கொள்ளுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, எப்படி தொழுவுங்கள் அகீமு ஸலாஹ் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையோ, வாத்து ஜகாத்த ஜகாத்தை கொடுத்து விடுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையோ, அதுபோன்று ஒரு செய்தி அல்லது பிரச்சனைக்குரிய செய்தி வந்தால் அதை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள்? தபையனு, தீர விசாரித்துக் கொள்ளுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை என்பது மாத்திரமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நேத்து வந்து பொய் சொல்ல வேண்டாம் என்று பார்த்தோமா இல்லையா? அதுல டைரக்டாக நம்ம சொல்லக்கூடிய பொய்யும் ஒரு பொய். இன்னொரு ரெண்டாவது வகையான பொய் என்ன என்று சொன்னால், ஒருவர் ஒரு செய்தியை சொல்லுகிற போது அந்த செய்தி, அந்த பிரச்சனையை நாம் தீர விசாரிக்காமல் அப்படியே போய் வெளியே அடுத்த ஆள்கிட்ட போய் சொல்லுவோமா இல்லையா? அப்படியே போய் வெளியே அடுத்த ஆள்கிட்ட போய் சொல்லுவது என்னவாக இருக்கிறது? நீங்கள் சொல்லுகின்ற பொய்யாக இருக்கிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்றாங்க. இமாம் முஸ்லிம் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில் ஆறாவது ஹதீஸாக, ஆறாவது ஹதீஸ் என்று சொன்னால் இமாம் முஸ்லிம் முகத்திமா, முகத்திமானா முன்னுரை, முன்னுரை எழுதியிருக்கிறாங்க. அந்த முன்னுரையிலேயே எக்கச்சக்கமான ஹதீஸுகளை கொண்டு வருவாங்க. இமாம் முஸ்லிம் எழுதிய சஹீஹ் முஸ்லிமின் முன்னுரையில் எத்தனாவது ஹதீஸு? ஆறாவது ஹதீஸு. அதுல இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம் பதிவு பண்றாங்க. கஃபா பில் மர்இ கதிபன், ஒரு மனிதன் பொய்யன் என்பதற்கு போதுமான ஆதாரம் என்ன என்று சொன்னால், ஐ யுஹத்திஸ பி குல்லி மா சமிஅ, அவன் காதில் கேட்டதையெல்லாம் வாயில் சுழுகிறானா இல்லையா? காதில எதையெல்லாம் கேட்கிறானோ அதையெல்லாம் ஊர்ஜிதப்படுத்தாமல் வாயில் சொல்லிவிட்டால் அவன் பொய்யன் என்பதற்கு அதுவே போதுமான சான்றாக இருக்கிறது என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப தீர விசாரிக்கணும் என்பதற்கு இந்த வசனம், இந்த ஹதீஸ் வந்து தெளிவான சான்று என்பது மட்டுமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த அவதூறுகள் பரப்பப்படுகிறதா இல்லையா? வதந்திகள், அவதூறுகள் இது வந்து எல்லார் மேலையும் பரப்பப்படும், எல்லா காலத்திலையும் பரப்பப்பட்டிருக்குது. ஒண்ணுமில்லை, உங்களுக்கு தெரியும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இல்லையா, அவர்கள் மீதே வதந்தி பரப்பப்பட்டது, அவர்கள் மீதே அவதூறு பரப்பப்பட்டது. எவ்வளவு பெரியவங்க, அவங்க மேல வதந்தி அவதூறு என்று சொன்னால் சாதாரண வதந்தி சாதாரண அவதூறு அல்ல. என்ன அவதூறு? விபச்சாரம் பண்ணிட்டாங்க, விபச்சாரம் பண்ணிட்டாங்க என்கிற வதந்திய எப்ப பரப்புறாங்க? ஆயிஷா நாயகி மேல ஹிஜ்ரி 5வது வருஷம் வந்து பரப்புறாங்க. ஒரு பக்கம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோடு ஒரு ஆம்பளையை சேர்த்து வைக்கணுமா இல்லையா? எந்த சஹாபியை செய்யறாங்க? சஃப்வான் பின் முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப சஃப்வான் பின் முஅத்தல் என்கிற சஹாபி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவும் தப்பு பண்ணிட்டாங்க, விபச்சாரம் பண்ணிட்டாங்க என்கிற வதந்தி நபிகள் நாயகத்தின் மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அபூபக்கர் சித்திக்குடைய மகள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீதே வதந்திகள் சுமத்தப்பட்டது என்று சொன்னால் அவ யாரு மேலையும் வதந்திகள் வரலாம், எல்லா காலத்தையும் வரலாம்ங்கிறதுக்கு இந்த வரலாறுகள் சான்று. இப்படி வதந்திகள் பரப்பப்படுகிற போது அல்லது ஒரு செய்தி, ஒரு முக்கியமான பிரச்சனைக்குரிய ஒரு செய்தி உங்களிடத்திலே சொல்லப்படுகிற போது நம்ம எப்படி நடக்கணுங்கிறத அதையும் இஸ்லாம் வழிகாட்டுகிறது. நீங்க ஹதீஸை படிச்சு பார்த்தீங்களாக்க இமாம் புகாரி 3518வது ஹதீஸாக இந்த ஹதீஸை வந்து பதிவு பண்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 5வது வருஷம் ஒரு போரை முடித்து திரும்பி வர்றாங்க. போருக்குரிய பேர் என்ன என்று சொன்னால் பனு முஸ்தலிக். போருடைய பேர் என்ன? பனு முஸ்தலிக்ங்கிற போரை முடிச்சிட்டு ரசூலுல்லாஹ் திரும்பி வர்றாங்க. அப்படி திரும்பி வந்து ஏறக்குறைய மதீனாவிற்கு பக்கத்திலே வந்து விட்டார்கள். இருட்டாகிவிட்டது. இருட்டுல தங்கிடலாம் அப்படின்னு தங்கிடுறாங்க. நாளைக்கு மறுநாள் பயணத்தில் மதீனாவுக்கு இன்ஷா அல்லாஹ் செஞ்சிருவாங்க, போய் சேர்ந்துருவாங்க. அப்ப மதீனாவுக்கு நெருக்கத்தில் வந்துட்டாங்க. அந்த நெருக்கத்தில் சஹாபாக்கள் தங்கி இருக்கும் பொழுது ரெண்டு சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது. தண்ணீர் பிடிக்கக்கூடிய விஷயத்துல ரெண்டு சஹாபாக்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது. ஒரு சஹாபி முஹாஜிரான சஹாபி, இன்னொரு சஹாபி அன்சாரிய சஹாபி. ஒரு முஹாஜிர் ஒரு அன்சாரிக்கு மத்தியில் தண்ணீர் பிடிக்கக்கூடிய விஷயத்துல வாய் தகராறு ஏற்பட்டு விட்டது. அந்த வாய் தகராறு கை தகராற மாறி போய்விட்டது. இதை மாத்தினது யாருன்னு சொன்னா இந்த முஹாஜிர் சஹாபி இருக்கிறாரே, முஹாஜிர் சஹாபி தான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணான்னு சொன்னா அன்சாரிய சஹாபி அடிச்சிட்டார். பேசி வாய் தகராறு வாய் பேச்சு போய்கிட்டு இருக்கிறது. முஹாஜிர் சஹாபி அன்சாரி சஹாபியை அடிச்சிட்டார். அடிச்ச உனையுமே அடி வாங்கின அந்த அன்சாரிய சஹாபி சொல்லுவாரு, யா அன்சாரி லல் அன்சார், அன்சாரிகளே எனக்கு ஆதரவாக நீங்கள் வாருங்கள், எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், இவரை நீங்கள் திருப்பி அடியுங்கள் என்று சொல்லி என்ன பண்ணுவாரு? அடி வாங்கின சஹாபி அன்சாரி அந்த கூட்டத்தையே அழைப்பார். அந்த சவுண்டை கேட்ட உடனேயுமே இந்த அடிச்ச முஹாஜிர் சஹாபி பயந்துகிட்டு சொல்லுவாரு, யா முஹாஜிரீன் லல் முஹாஜிரீன், முஹாஜிர்களே வாருங்கள், எனக்கு உதவி செய்யுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. ரெண்டு பேருடைய தனிப்பட்ட சண்டை, ரெண்டு பேருடைய தனிப்பட்ட சண்டை. முதல்ல கை நீட்டினாரே அதான் தப்பு. அப்ப ரெண்டு பேருடைய தனிப்பட்ட சண்டையை எதுவாக மாத்த முயற்சிக்கிறாங்க?
ரெண்டு குரூப்புடைய சண்டையாக, அன்சாரிகள் முஹாஜிர்களுடைய சண்டையாக இந்த தனிப்பட்ட ரெண்டு பேரும் மாற்றுகிறார்கள், மாற்ற முயற்சிக்கிறார்கள். அப்படி மாற்ற முயற்சிக்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சபைக்கு வந்துருவாங்க. இந்த சவுண்ட், இந்த சத்தத்தை கேட்பாங்க. சத்தத்தை கேட்டுவிட்டு சொல்லுவார்கள், என் அருமை சஹாபாக்களே, இது என்ன ஒரு கேடுகெட்ட ஒரு அழைப்பாக இருக்கிறது, ஒரு கேவலமான அழைப்பாக இருக்கிறது, நாற்றம் பிடித்த சொல்லுவாங்க ஹபீசா, இந்த அழைப்பு என்பது நாற்றம் பிடித்த ஒரு அழைப்பாக இருக்கிறது. நீங்கள் எல்லாம் அறியாமல் ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் நரகத்தின் விளிம்பில் நீங்கள் நின்று கொண்டிருந்தீர்கள். என் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாத்தின் மூலமாக உங்களை என்ன பண்ண, நரகத்தை விட்டு காப்பாத்திருக்கிறான். நரகத்தை விட்டு காப்பாத்தி விட்ட பிறகு மறுபடியும் ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய அந்த அழைப்பை நீங்கள் சொல்லலாமா அப்படின்னு சஹாபாக்கள்கிட்ட சொல்லி ரெண்டு சஹாபாக்களையும் கூப்பிட்டு அவங்கள சரி பண்ணி விட்டு என்ன பண்ணுவாங்க, சமாதானப்படுத்தி முடிச்சிருவாங்க. சமாதானப்படுத்தி முடிச்சிருவானையுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குறதுக்கு ஒரு பக்கத்து இடத்துக்கு போயிருவாங்க. போன உடனேயுமே அங்கே இருந்த ஒரு முனாஃபிக், அவன் முனாஃபிக் மாத்திரமல்ல, அவன் தான் முனாஃபிக்கின் தலைவனாக இருக்கிறான். அவன் பேர் என்ன என்று சொன்னால் அப்துல்லா பின் உபை. அப்துல்லா பின் உபை அவன் தான் முனாஃபிக்குகளுக்கு வந்து தலைவன். அவனும் அந்த போரில் முஸ்லிம்களோடு கலந்து கொண்டான். ஏன் கலந்து கொண்டான் என்று சொன்னால், பத்ரு போருக்கு, இது ஹிஜ்ரி 5 நடக்கிறது. பத்ரு போருக்கு பிறகு பார்த்தீங்களாக்க நிறைய முஸ்லிம்களுக்கு தான் வெற்றி கிடைக்கிறது. உஹது போர்ல மட்டும் தான் பெரிய தோல்வி. அதுக்கு பிறகு நிறைய முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. அப்ப வெற்றி கிடைத்தால் கனிமத்து பொருள் கிடைக்குமா இல்லையா? அந்த கனிமத்து போருக்கு யார் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் கனிமத்து பொருள். அந்த கனிமத்து பொருளுக்காக சில முனாஃபிக்குகள் தங்களை முஸ்லிம்கள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு என்ன செய்வாங்க, காசுக்காக கனிமத்து பொருளுக்காக என்ன செய்வாங்க, போவாங்க. அந்த அடிப்படையில் வந்தவன் தான் இந்த அப்துல்லா பின் உபை என்று சொல்லக்கூடிய முனாஃபிக்கு, முனாஃபிக்கின் தலைவன். இவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, சமாதானப்படுத்தி விட்டு ரசூல்லா போயிருவாங்கல்ல, போன உடனே இவன் வந்து மக்காக்காரன். இவன் யாரு? சாரி, மதீனாக்காரன். இவன் வந்து மதீனாக்காரன். மதீனாக்காரன் என்ன பண்றான்னு சொன்னா, இந்த மதீனத்து அன்சாரி சஹாபாக்கள் இருந்தாங்கல்ல, அவங்கள மட்டும் தனியா ஒன்று கூட்டுவான். அவங்கள மட்டும் தனியா ஒன்று கூட்டுவான். தனியா ஒன்று கூட்டி சொல்லுவான், பத்தியெல்லாம் நம்ம தான் வந்து அடைக்கலம் மதீனாவுல கொடுத்தோம், பாதுகாப்பு கொடுத்தோம், உதவி செஞ்சோம், சொத்துல என்ன செஞ்சோம், பாதியா கொடுத்தேன், அம்புட்டையும் வாங்கிட்டு அம்புட்டையும் அனுபவிச்சுட்டு அதில் ஒருவர், அந்த ஒரு முஹாஜிர் நம்மில் ஒருவரை அடித்து விட்டாரே, எப்படி நாம் பழி வாங்காமல் விடுவது அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு பழமொழி அவன் சொல்லுவான். நம்ம அரபில ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்து போயிருச்சு. என்ன பழமொழி என்று சொன்னால், சம்மின் கல்பக யகுல்க, உன்னுடைய நாயை தீனி போட்டு வல கொழுக்கவை. நாய் என்ன செய்ய, தீனி போட்டு வந்து கொழுக்க வை.
குழுக்க அது என்ன செய்யும்? உன்னைய கடிக்கும். உன்னைய கடிக்கிறதுக்கு நான் என்ன செய்ய, கொழுக்க வைன்னு அரபில சொல்லுவாங்க. இது மாதிரி வந்து அவங்களுக்கு நம்ம சோறு போட்டனால சாப்பாடு போட்டனால அவங்க நம்மளை அடிச்சிட்டாங்க. எனவே அவர்களை விடக்கூடாது. நம்ம ரெண்டு வேலையை செய்யணும். முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த பொருளாதார உதவிகளை செய்கிறோமா இல்லையா, இந்த பொருளாதார உதவிகளை நம்ம நிறுத்திரனே செய்ய வேண்டிய முதல் வேலை. ரெண்டாவது வேலை என்ன என்று சொன்னால், மதீனாவுக்கு போய் சேர்ந்த உடனேயுமே நம்மில் கண்ணியமானவர்கள் நம்மில் கேவலமானவர்களை மதீனாவை விட்டும் வெளியேற்றி விட வேண்டும் என்று சொன்னான். நம்மில் கண்ணியமானவர்கள் என்று சொன்னால் யாரை சொல்றான்? மதீனாக்காரவங்களை. நம்மள கண்ணியமானவங்க சொன்னா மதீனாக்காரவங்க கண்ணியமானவங்களாம். நம்மில் கேவலம் என்று யாரை சொன்னான் என்று சொன்னால் யாரை சொல்றான்? நவுது பில்லாஹி மின்ஹா, மக்காக்காரவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த முஹாஜிரான சஹாபாக்கள் அவங்கள பார்த்து சொல்லுவான், நம்மெல்லாம் கண்ணியமானவங்க, அவங்க எல்லாம் வந்தேரிகள் கேவலமானவங்க. நம்மில் கண்ணியமானவர்கள் நம்மில் கேவலமானவர்களை மதீனாவிற்கு வந்துவிட்ட பிறகு மதீனாவை விட்டும் வெளியேற்றி விட வேண்டும் என்று அவன் சொல்லிவிட்டான். இதை கேட்ட ஒரு அன்சாரிய சஹாபி, ஒரு சின்ன வயசு பையன் தான். அந்த சின்ன வயசு பையன் பேர் என்ன என்று சொன்னால் ஸைத் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு. ஸைத் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு துடிச்சு போயிருவாங்க. மதீனாவுக்கு வந்துட்ட பிறகு ரசூலுல்லாவை வெளியேற்றுவதா, சஹாபாக்களை வெளியேற்றுவதா, அதிலே ரசூலுல்லாவது கேவலமா, சஹாபாக்கள் முஹாஜிர் சஹாபாக்கள் கேவலமா அப்படின்னு துடிச்சு போன அந்த சிறிய வயசு சஹாபி நேர ரசூலுல்லாட்ட ஓடுவாரு. ஓய் யா ரசூலல்லாஹ், நீங்க சமாதானப்படுத்துறீங்க, சமாதானப்படுத்தி விட்ட பிறகு இந்த முனாஃபிக் என்ன செய்யறான், நம்மளை பிரிக்க முயற்சி பண்றான் என்று இவரும் ஒரு அன்சாரிய சஹாபி, மதீனத்து சஹாபி, இவர் வந்து அவன் சொன்னதை ரசூலுல்லாட்ட சொல்லிடுவார். ரசூலுல்லாட்ட சொன்ன உடனேயுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்பாங்க, எப்ப உனக்கு அப்துல்லாவுக்கு மத்தியில ஏதேனும் முன்விரோதம் இருக்கிறதா? சொல்றது சஹாபி சொல்றாரு, சொன்னது யாரு? இந்த செய்தி முக்கியமான செய்திங்க. முக்கியமான செய்தியை சொல்லக்கூடியவர் ஒரு சஹாபி. யாரை பற்றி சொல்கிறார்? ஒரு முனாஃபிக்கை பற்றி, முனாஃபிக்கின் தலைவனை பற்றி சொல்லுகிறார். அப்ப அது அப்படியே உள்வாங்காம, அதை அப்படியே நம்பாம கேட்கிறாங்க, உனக்கும் அவருக்கு மத்தியில ஏதேனும் வருத்தம் இருக்கிறதா, ஏதேனும் முன்விரோதம் இருக்கிறதா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்பாங்க. அல்லாஹ் மேல சத்தியமா சொல்ற ரசூலுல்லாஹ், எங்களுக்குள்ள முன்விரோதமே கிடையாது, அவன் உண்மையில் இப்படி சொன்னான் என்று சொல்லி விடுவார்கள். சொல்லிட்டு இந்த சஹாபி வந்துருவாங்க. இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை நம்பவும் இல்லை, மறுக்கவும் இல்லை.
இந்த செய்தியை நம்பவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. இந்த சஹாபியே சொல்லுவாங்க, எனக்கு அன்னைக்கு நைட்லாம் தூக்கமே வரல, ஏன்னா என் வீட்டில் இங்கும் அங்குமாக அலைஞ்சு கொண்டிருந்தேன். நான் பார்த்த ரசூல்லா இந்த கேள்வி கேட்டாங்கல்ல, என்னமோ பொய் சொன்ன மாதிரி பொய்ய மாதிரி கேள்வி கேட்டாங்கல்ல, அது எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது அப்படிங்குவாங்க. அதுக்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தை இறக்குகிறான். சூரத்துல் முனாஃபிகூன் என்று சொல்லக்கூடிய 63வது அத்தியாயத்தின் 8வது வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். யகூலூன லயர் ரஜஅனா இலல் மதீனதி லயுஹ்ருஜன்னல் அஅஸ்ஸு மினஹல் அதல் வலில்லாஹில் இஸ்ஸத்து வலிரசூலிஹி வலில் முஃமினீன் வலாகின்னல் முனாஃபிகீன லா யஅலமூன். யகூலூன, அவர்கள் சொன்னார்கள், லயர் ரஜஅனா இலல் மதீனா, நாங்கள் மதீனாவிற்கு திரும்பிவிட்ட பிறகு, லயுஹ்ருஜன்னல் அஅஸ்ஸு மினஹல் அதல், யார் எங்களில் இஸ்ஸத் உள்ளவர்களோ அவர்கள் எங்களில் யாரு தலீலா இருக்கிறாங்கல்ல, கேவலமா இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன செஞ்சிருவோம், வெளியேற்றுவோம் என்று அவர்கள் சொன்னார்கள் என்கிற வசனம் அருளப்படுகிறது. இந்த வசனம் வஹியாக வந்த உடனேயுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஸைத் பின் அர்கம் ஒரு சின்ன வயசு சஹாபி இருந்தார்ல, அவரை கூப்பிட விடுவாங்க. அவர் வருவாரு, அவருடைய காதை பிடிப்பாங்க. காதை பிடித்து சொல்வார்கள், ஸைத் அவர்களே, இன்னல்லாஹ கது சத்தகக, நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை உண்மைப்படுத்தி விட்டான், நீங்கள் சொன்னது உண்மையாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிட்ட சொன்னாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப இவர் ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வர்றாரு. கொண்டு வர்றவர் சஹாபி, கொண்டு வர்றவர் சஹாபி யாரை பத்தி கொண்டு வந்தாரு? முனாஃபிக்கை பத்தி கொண்டு வந்தாரு. அதை ரசூலுல்லாஹ் அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு நம்பாமல் என்ன பண்ணாங்க? ஆய்வு செஞ்சாங்க, கேள்வி கேட்டாங்க. அப்படின்னு சொன்னா நம்மள என்ன செய்யணும்? இந்த மாதிரி ஆய்வு செய்ய வேண்டும் என்பதற்கு இந்த வசனங்கள் வரலாறுகள் தெளிவான சான்று. மட்டுமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சஹாபாக்களை பொறுத்தவரை சஹாபாக்கள் இந்த மாதிரி செய்திகள்லாம் வரும்போது ஆய்வு செஞ்சாங்க. உதாரணமாக ஒரு ஹதீஸை வந்து இமாம் முஸ்லிம் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில் 2947வது ஹதீஸாக இந்த ஹதீஸை வந்து பதிவு பண்றாங்க. ஒரு செய்தி, அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹுவும் ஒரு அன்சாரிய சஹாபியும் சேர்ந்து பிசினஸ் பண்ணாங்க. எப்படி ஒப்பந்தம் வச்சுக்கிறாங்கன்னு சொன்னா, உமர் அலி சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் வந்து ரசூல்லா வீட்டுக்கு போய் ரசூல்லா கூடவே இருப்பேன். ரசூல்லா வீட்டுக்கு போறது, பள்ளிக்கு போறது, ரசூல்லா எங்கெல்லாம் போறாங்களோ அங்கேயெல்லாம் போறது. நான் என்ன செய்வேன், இன்னைக்கு ரசூல்லா கூடவே இருந்து மார்க்கத்தை கத்துக்கிருவேன். நீங்க என்ன செய்யணும், கடையில போய் வியாபாரத்தை பார்க்கணும். நைட்ல ரெண்டு பேரும் சந்திப்போம், நீங்க நடந்த வியாபார கணக்கு தரணும். நான் என்ன செய்வேன், உங்களுக்கு ஹதீஸை சொல்லுவேன். நாளைக்கு நீங்க என்ன செய்யணும், ரசூல்லா கூட போயிடணும், நான் வியாபாரத்தை பார்த்துக்கிருவேன். ரெண்டு பேரும் முறை வச்சு என்ன செய்வோம், பிசினஸையும் பார்ப்போம், ரசூலுல்லாவுடைய ஹதீஸையும் கத்துக்கிருவோம் என்று முறையை வைத்து கத்துக்கொண்டார்கள். இதுல யாருடைய முறை ரசூல்லா வீட்டுக்கு போகணும்னு சொன்னா, இந்த அன்சாரி சஹாபி இருக்கிறார்ல, அவர் ரசூல்லா கூட போகணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு பிசினஸ் கடைக்கு போகணும். இவர் மதீனாவுடைய பள்ளிக்கு போவாரு.
பள்ளிக்கு போனா மக்கள் எல்லாம் பரவலாக பேசிக் கொண்டிருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய எல்லா மனைவிமார்களையும் தலாக்கு சொல்லிவிட்டார்கள். பெரிய செய்தியா இல்லையா? ஒருத்தவங்களை தலாக்கு சொன்னாலே பெருசு, சாதாரணவங்க தலாக்கு சொன்னாலே பெருசு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மனைவிமார்களையும் தலாக்கு சொல்லிட்டாங்க என்கிற பெரும் பேச்சு பேசப்படுகிறது. அதில் எங்களை மதீனாவுடைய பள்ளிவாசல்லையே சஹாபாக்கள் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்டவுடனே அந்த அன்சாரிய சஹாபிக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அவர் நேரா உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட வந்து, இன்னைக்கு நான் பிசினஸ பாத்துக்கிறேன், நீங்க போய் இதை பத்தி விசாரிச்சு என்னன்னு பாருங்க அப்படின்னு அனுப்பி விட்டுருவாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அப்படியா ரசூலுல்லாஹ் மனைவிமார்களை தலாக்கு சொல்லிட்டாங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க. ஆச்சரியப்பட்டு அதை நம்பவும் கூடாது மறுக்கவும் கூடாது இல்லையா? அதை என்ன செய்யணும், தீர விசாரிக்கணும். தீர விசாரிக்கணுங்கிற எண்ணத்துல நேரா யார்கிட்ட போய் விசாரிச்சாங்கன்னு சொன்னா, சம்பந்தப்பட்ட ரெண்டு பேர்கிட்டையுமே விசாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு முதல்ல தன்னுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுக்கு யாரு மனைவி. நம்ம மகள்கிட்ட போய் கேட்டா தெரிஞ்சு போயிருவோமே அப்படின்னு நினைச்சாங்க. நேரா மகளை போய் பார்த்தாங்க. மகளை போய் பார்த்து கேட்டாங்க, தல்லக்க குன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலாக்கு சொல்லிவிட்டார்களா அப்படின்னு சம்பந்தப்பட்டவங்கள்ட்டே கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, லா, என்ன செய்யல தலாக்கு, ஊரே பேசிக்கிறது. சம்பந்தப்பட்ட மனைவி சொல்றாங்க தலாக்கு சொல்லலன்ட்டாங்க. ஆச்சரியம், என்னடா இது ஊரே பேசுது ஆனா மனைவி இல்லைன்னு சொன்னாங்கட அப்படின்னு தாங்கல. அதுக்கு மேல உமர் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, நம்ம ரசூல்லாட்டே போய் கேட்டுடலாமே, இன்னும் ஒரு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ரீகன்ஃபார்ம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு நேரா ரசூல்லாட்ட போறாங்க. போய் கேட்கறாங்க, அத்தல்லக்கத்த நிசாக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய மனைவிமார்களை நீங்கள் தலாக்கு சொல்லிவிட்டீர்களா என்று கேட்டார்கள். டைரக்டா கேட்கறாங்க. அதுக்கு ரசூல்லா பதில் சொன்னாங்க, லா, நான் என்ன செய்யல, தலாக்கு சொல்லல அப்படின்ற உடனே கால உமர் அல்லாஹு அக்பர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு சந்தோஷத்தில் சொன்னாங்க, அல்லாஹு அக்பர், ஆச்சரியத்துல ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒன்று இவ்வளவு பெரிய வதந்திகள் அவதூறுகள் பரப்பப்படுகிறதா அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. ஆச்சரியப்பட்டு நேரா மதீனாவுடைய பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவி இருக்கு பத்தியலா, அந்த பள்ளிவாசலுடைய வாசலுக்கு வர்றாங்க. வாசலுக்கு வந்து சொன்னார்கள், நாதைத்து பி அலா சௌதி லம் யுதல்லிக் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிசாஅஹு, நான் உடைய சத்தத்தை உயர்ந்த குரலில் பேசினேன். சொல்றது யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பள்ளிவாசல் வாசல்ல வந்து உயர்ந்த சத்தத்திலே நான் சொன்னேன், லம் யுதல்லிக் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிசாஅஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை தலாக்கு சொல்லவில்லை, தலாக்கு சொல்லவில்லை, இது வதந்தி அவதூறாக இருக்கிறது என்று உயர்ந்த குரலில் நான் சொன்னேன். அப்படி சொல்லுகிற போது ஃபனஸலத் ஹாதிஹில் ஆயா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகத்திற்கு ஒரு ஆயத்தை இறக்கினான். நான் அப்படி கத்துறேன், சவுண்டா சொல்றேன். அப்படி சொல்லுகிற போது ஒரு ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான். அந்த ஆயத்து எங்கே இருக்கிறது என்று சொன்னால் சூரத்து நிசா என்று சொல்லக்கூடிய 4வது அத்தியாயத்தின் 83வது வசனத்தில் அந்த ஆயத்து இருக்கிறது. அந்த ஆயத்து என்ன என்று சொன்னால், வைதா ஜாஅஹும் அம்ருன் மினல் அம்னி அவில் ஹௌஃபி அதாஉ பிஹி வலவ் ரத்தூஹு இலா ரசூலி வ இலா உலில் அம்ரி மின்ஹும் லஅலிமஹு அல்லதீன யஸ்தம்பிதூனஹு மின்ஹும் வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வ ரஹ்மத்துஹு லத்தபஅதுமு ஷைத்தான இல்லா கலீலா. அவர்களுக்கு ஒரு செய்தி வந்தால், வைதா ஜாஅஹும் அம்ருன், அவர்களுக்கு ஒரு செய்தி வந்தால், மினல் அம்னி அவில் ஹௌஃபி, அது அம்னு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட செய்தியாக இருந்தாலும் சரி, அல்லது பயம் சம்பந்தப்பட்ட செய்தியாக இருந்தாலும் சரி, அந்த செய்தியை தீர விசாரிக்காமல் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அதாஉ பிஹி, அதை பரப்பி விடுகிறார்கள். வரக்கூடிய செய்தியை ஊர்ஜிதப்படுத்தாம என்ன பண்றாங்க, அதை அவர்கள் பரப்பி விடுகிறார்கள். வலவ் ரத்தூஹு இலர் ரசூலி, அந்த செய்தியை ரசூலிடத்தில் கொண்டு போய் சொல்லியிருந்தால், வைலா உலில் அம்ரி மின்ஹும், யார் உங்களில் அதிகாரம் படைத்தவர்களோ இல்மு உள்ளவர்களோ அவங்கள்ட்ட போய் சொன்னா, ல அலிமஹுல்லதீன யஸ்தம்பிதூனஹு மின்ஹும், அந்த செய்தியை பற்றி அவர்கள் இஸ்திம்பாத் பண்ணுவார்கள். அரபியில் இஸ்திம்பாத் என்று சொன்னால் தீர விசாரிப்பது, ஆழமாக. இஸ்தம்பத யஸ்தம்பிது யஸ்தம்பிது யஸ்தம்பிதான் யஸ்தம்பிதூன என்று அல்லாஹ் பேசுகிறான். இஸ்தம்பத் என்று சொன்னா இந்த என்ன சொல்ற, இந்த கிணறு தோண்டுவாங்கல்ல, கிணறு தோன்றது ஆழமா என்ன செய்வாங்க, ஊற்று தோண்டுவாங்க, தண்ணிக்காக ஆழமா ஊத்து தோண்டுவாங்க, ஆழமா கிணறு தோண்டுவாங்க. அதான் இஸ்தம்பத்தை. அவர்கள் ஆழமாக அந்த செய்திகளை பற்றி என்ன செய்வாங்க, ஆராய்ச்சி பண்ணுவாங்க, ஆய்வு செய்வாங்க. ஆய்வு செஞ்சு செய்தி உண்மையா பொய்யா என்று அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள் என்றும் அல்லாஹ் சொல்லிவிட்டு, வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹமத்துஹு, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய ஃபதுல் மட்டும் இல்லை என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய ரஹமத்து மட்டும் உங்கள் மீது இல்லை என்று சொன்னால், ஃபதுல் என்று சொன்னாலும் அல்லாஹ்வுடைய அருள் கொடை, ரஹமத் என்று சொன்னாலும் அல்லாஹ்வுடைய அருள் கொடை. ஃபதுல் என்றால் என்ன அருள் கொடை என்று சொன்னால், எந்த அருள் கொடையின் மூலமாக இந்த துனியாவை பெறுகிறோமோ, பொருளாதாரம், காசு, பணம், கண்ணியம், இஸ்ஸத்து, இந்த துனியாவை பெறுகிறோமா இல்லையா, அந்த அருள் கொடைக்கு பேரு வந்து ஃபதுலு. ரஹமத் என்று சொன்னால் ஒரு அருள் கொடையின் மூலமாக சொர்க்கத்தை பெறுகிறோமா இல்லையா, மறுமையின் வெற்றியை பெறுகிறோமா இல்லையா, அதுக்கு பேர் என்ன, ரஹமத்து. உங்கள் மீது அல்லாஹ் வந்து ஃபதுலை ஆக்கிவிட்டான், உங்களுக்கு ரிசுக்க தரனு பரக்கத்தை தரனு என்று அல்லாஹ் தீர்மானித்து விட்டான். வரஹமத்துஹு, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் தரனே, உங்களை சொர்க்கத்துல கொண்டு போய் வைக்கனே என்று அல்லாஹ் தீர்மானித்து விட்டான். அப்படி மட்டும் அல்லாஹ் தீர்மானிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் வரக்கூடிய செய்திகளை நம்பி பரப்புறீங்கல்ல, அது நீங்க யாரை பின்பற்றீங்க என்று சொன்னா லத்தபாத்துமு ஷைத்தான, யாரை நீங்க பின்பற்றீங்க? ஷைத்தானை பின்பற்றுகிறீர்கள். இல்லா கலீலா, உங்களில் குறைவானவர்களை தவிர என்று இந்த வசனம் எப்போது அருளப்படுகிறது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பள்ளிவாசல் வாசல் நின்று ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை தலாக்கு சொல்லுன்னு சொன்னாங்கல்ல, அப்பதான் இந்த ஆயத்து வருது. இந்த ஆயத்தை வந்த உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சந்தோஷமா சொல்லுவாங்க, முதல் இஸ்திம்பாத்து பண்ண வரல நான் தான் ஃபர்ஸ்ட். இஸ்திம்பாத்னா என்ன? தீர விசாரிப்பது, தீர விசாரிப்பது. இந்த வசனம் என் சம்பந்தமாக அருளப்பட்ட வசனம், இந்த வசனம் அருளப்படுவதற்கு நானே காரணமாக இருக்கிறேன். இஸ்திம்பாத்து பண்ணுங்கள், தீர விசாரிங்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, அதில் முதல் நபராக நானே இருக்கிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, ஒரு செய்தி வந்தால் என்ன செய்யணும்? அதை இஸ்திம்பாத்து பண்ணணும். பண்ணாம வெளியே போய் சொல்றது தப்புங்கிறதுக்கு இந்த ஆயத்தைகள் வந்து சான்று. ஒருவேளை வெளியே போய் சொல்லுகிறோம் என்று ரெண்டு பக்கெட்டு கேட்காம ஒரு பக்கெட்டு கேட்டு நம்பி வெளியே போய் சொல்றோம்னு சொன்னமாக்க யாரு சொன்னாலும் தப்பு, யாரு செஞ்சாலும் பாவம். ஒரே ஒரு வரலாறை சொல்லி முடிக்கணும்னு சொன்ன சூரா சாது 23வது சூரா, 38வது சூரா, 38வது சாது என்று சொல்லக்கூடிய சூறாவுல 23 24வது ஆயத்து. அதுல தாவூது நபிட்ட வந்து ரெண்டு பேரும் வழக்குக்கு வருவாங்க. ரெண்டு பேரும் வந்து சொல்லுவாங்க. ஒருத்தர் சொல்லுவாரு, இன்னஹாதா அஹி லஹு திஸ்உ வ திஸ்உன நாஜத்தன் வலிய நாஜத்துன் வாஹிதத்துன் ஃபகால அக்ஃபில்னிஹா வஅஸ்ஸனி ஃபில் ஹிதாப். தாவூது நபிட்ட இவர் வந்து எனக்கு என்னுடைய சகோதரர், எனக்கு வந்து ஒரே ஒரு ஆடு தான் சொந்தமா இருக்குது. அவருக்கு எத்தனை ஆடு சொந்தமா இருக்குது? 99 ஆடு சொந்தமாக இருக்கிறது. 99 ஆட்டுக்கு அவர் சொந்தக்காரர், நான் ஒரே ஒரு ஆட்டுக்கு சொந்தக்காரன். ஆனால் என்னை விட பேச்சாற்றல் விவாத திறமை அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் அந்த விவாதத்தின் மூலமாக அந்த ஒரு ஆட்டையும் அபகரித்து கொண்டார் என்று வந்தவர் அவரை பத்தி சொல்லுவார். சொன்னா தாவூது நபி என்ன செஞ்சிருக்கனே? என்ன செஞ்சிருக்கனே? அவர்கிட்டையும் கூப்பிட்டு இருக்கிறார்ல, கூப்பிட்டு கேட்டிருக்கிறவங்கள கேட்காம சொன்னாரு, லகது லலமக்க, அவர் உனக்கு லுலுமு செய்து விட்டார், அவர் உனக்கு அநியாயம் செய்து விட்டார் என்று தீர்ப்பு சொல்லிவிட்டார். அப்படி தீர்ப்பு சொன்ன உடனேயுமே அல்லாஹ் தாவூது நபிக்கே உணர்த்துகிறான், வலன்ன தாவூது அன்னமா ஃபதன்னாஹு ஃபஸ்தக்ஃபர ரப்பஹு வஹர்ர ராக்கியன் வ அனாப். அதற்கு பிறகு தாவூது புரிந்து கொண்டார், நாம் அல்லாஹ்வால் சோதிக்கப்பட்டு விட்டோம், இது நமக்கு வந்த சோதனை, அல்லாஹ்வால் சோதிக்கப்பட்டு விட்டோம் என்பதை தாவூது புரிந்து கொண்டார். அப்படி புரிந்து கொண்டே ஃபஸ்தக்ஃபர ரப்பஹு, தன்னுடைய ரப்பிடத்தில் என்ன செய்தார்?
இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கேட்டார். வஹர்ர ராக்கி அவ்வானாப், அல்லாஹ்விடத்திலே சுஜூதிலே விழுந்து தௌபா செய்தார் என்று குர்ஆன் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, ஊர்ஜிதப்படுத்தாமல் இருபக்கன் விசாரிக்காமல் தாவூது நபியே தீர்ப்பு சொன்னாலே அவர் செய்தது பாவம், அவர் செய்தது அநியாயம் என்று அல்லாஹ் பேசுகிறான். எனவே வரக்கூடிய செய்திகள் இது மாதிரியான செய்திகளா இருந்தா நம்ம என்ன செய்யணும்? தீர விசாரிச்சு நம்பணுங்கிறது முக்கியமான செய்தி. அதை தாண்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாவடக்கமே மேல், சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னா என்ன செய்யணும்? நாவடக்கமே மேலாக இருக்கிறது என்பதையும் சொல்லி, எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவை அடக்கி கொண்டார்களோ, சஹாபாக்கள் நாவுகளை பாதுகாத்து கொண்டார்களோ, அதுபோன்று நாவடக்கத்தோடு வாழக்கூடிய சமூகமாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்ற துஆவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அதாபன்னார். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் தக்வா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.